குற்றாலம் கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுற மாதிரி குற்றாலத்துக்கு பக்கத்தில் இருக்கணும், தென்காசிக்கு நியரஸ்ட்டில் இருக்கணும், நல்ல ஒரு ரெசிடென்ஸ் ஏரியா இருக்கணும், பக்காவான பாதுகாப்பு இருக்கணும், கிரவுண்ட் வாட்டர் போர் தண்ணி அப்படியே ஃபில்டர் மாட்டாமல் குடிக்கணும். இப்படியெல்லாம் பலவிதமான ஆசைகளோட தென்காசிக்குள்ளே டிடிசிபி பிளாட் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ. அங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள், வீடுகள்லாம் பாருங்கள் எப்படி ராயல் லுக்காக இருக்குன்னு. லொக்கேஷன் எங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ளார ராஜா நகர், குத்துக்கலோட ரவுண்டானத்துலேருந்து அப்படியே குற்றாலம் போகிற ரோட்டில் ராஜா நகர். இங்கேருந்து குற்றாலம் கரெக்டாக 2 கிலோமீட்டரில் வந்துடும். இந்த லொக்கேஷனில் கிரவுண்ட் வாட்டர் நீங்கள் வந்து பக்கத்தில் கூடிய வீடுகள் எதையாவது வீட்டில் தண்ணியை நீங்கள் போரில் இருக்கிற மோட்டரில் அப்படியே ஜஸ்ட்டு வாங்கி குடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இடத்தினுடைய அளவுகள் நீள அகலம்லாம் பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதும். அந்த அளவுக்குள்ள கிரவுண்ட் வாட்டர் டேஸ்ட் இருக்கும். இந்த ஏரியாவுக்கு பாதுகாப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்களேன், இந்த லைன் பூரா பாருங்கள், அந்த விநாயகர் கோயிலேருந்து அப்படியே பின்னாடி உள்ள ஒரு 25-30 வீடுகள் இருக்குது. எல்லாமே டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலை செய்யக்கூடிய ஹையர் அஃபீஷியல்ஸோட வீடு தான். ஸோ ஏரியா பக்கா பாதுகாப்போடு இருக்கும். இவ்வளோ டிபார்ட்மெண்ட் வேலை செய்கிற ஹையர் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டீச்சர்ஸு, டாக்டர்ஸு, இந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேர் இந்த லொக்கேஷனில் இருக்காங்க. லீகல் பக்காவாக இருக்கும். எல்லாருமே எல்லாம் நிறைய பேங்க்ஸில் லீகல் செக் பண்ணி தான் வாங்கியிருப்பாங்க. லாயர்ஸோட வீடுமே இந்த லேஅவுட்டுக்குள்ளே இருக்குது. பக்காவான லீகல் ப்ராப்பர்ட்டி. இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்களும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை சொந்த வீடு வேணும், குற்றாலம் கிளைமேட் இப்போ நம்ம பார்க்குற இந்த கிளைமேட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ப்ராப்பர்ட்டி கரெக்டான ப்ராப்பர்ட்டி. இவ்வளவு சேஃப்டி, இவ்வளவு கிரவுண்ட் வாட்ரு, இவ்வளவு தூரத்துக்கு டிடிசிபின்னு வரும்போது இடத்தினுடைய விலையும் அதுக்கு தக்கன கிராண்டாக தான் இருக்கும். நேரில் வாங்க, இடத்தினுடைய விலையை நேரில் வந்தால் தான் சொல்லுவோம். கான்டாக்ட் பண்ணுங்கள்.